அன்பே, எனதன்பே, இனிய அருளாசிர். ஓர் உண்மை, அது என்ன தெரியுமா? அது மகத்துவமான ஓர் உண்மை. அந்த உண்மை என்ன? எதற்காக நாம் இந்த பூஜை புனஸ்கர வழிபாடு, யாகம் யக்ஜம் வேள்வி, மந்திர தந்திர வழிபாடுகள், பரம்பொருளை அறிவது என்பதெல்லாம் எதற்காக? சித்தர்களும் யோகிகளும் ஏன் இந்த வாழ்க்கையை துறந்து உடலை மறந்து உலகை வெறுத்து இந்த ஜீவ பிரம்ம ஐக்கியம் அல்லது பரமாத்மா ஜீவாத்மா ஐக்கியம் என்பதை நாடுகிறார்கள்? அங்கு என்னதான் நிகழ்கிறது? அதில் என்ன அற்புதம் இருந்துவிடப் போகிறது? ஏனென்றால் மேகம் மலை துளியாகிறது, மலை துளி மலைகளில் விழுந்து அருவியாகிறது, அருவி சமதளத்தில் வந்து சேரும் பொழுது ஓடையாகி நதியாகி கடலில் கலந்து தன் சுயத்தை இழந்து விடுகிறது. எப்படி? அது மேகம், மலைத்துளி, அருவி, ஓடை, நதி எனும் நாம ரூபங்களை இழந்து அதனுடைய மனம், குணம், ருசி அனைத்தையும் இழந்து கடலோடு சங்கமிக்கிறது. இதில் என்ன பயன் இருக்கப் போகிறது? ஒரு துளி, அது துளி என்பதில் நானாக இருக்கிறது, அருவி என்பதில் நானாக இருக்கிறது. ஓடையாக, குளமாக, குட்டையாக, கிணறாக, நதியாக அது நான் என்கின்ற மகத்துவத்தில் உயிர்த்தன்மையோடு செயல்படுகிறது. ஆனால் கடலை அடைந்த பிறகு அது இன்னொன்றாக மாறிவிடுகிறது இல்லையா? அப்படியானால் இந்த ஜீவ பிரம்ம ஐக்கியம் என்பது அப்படித்தானே? இந்த குருமார்கள் கூறுகிறார்கள், நான் என்பதை அழித்துவிடு, நான் என்பது இல்லாது போகட்டும் என்று. குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு கூறுகிறார், தான் செத்திருந்து உலகம் முழுதும் அரசாளும் ஓர் தத்துவம் புரியவும் தான் சாகவும் மருந்துண்பார் யார்? நான் சாக வேண்டினேன், நாள் வருமுன் நான் சாக, நாள் வந்து நான் சாக, நான் சாக நின்னருள் புரியவும் என்று. அப்படியானால் இந்த நான் என்பது அழிந்துவிட வேண்டுமா? அழிவதால் என்ன பயன்? இருக்கட்டும். இந்த நான் எனும் தன்மையை இழந்துவிட்டு அங்கே என்ன நிகழ்கிறது? இதே தத்துவங்கள் ஞானிகள் கூறுகிறார்கள். இரண்டு வகையான நான் என்பது இருக்கிறது. ஒன்று நான் எனும் அகங்காரம், அது இந்த உலகம், உடல், வாழ்க்கை சார்ந்ததாக இருக்கிறது. அதை அழித்துவிடு, மற்றொரு அகங்காரத்தை கைகொள். அது நான் ஆன்மா, நான் பிரம்மம், நானே சிவம், சிவோகம், அயஹாத்ம பிரமம், அகம் பிரமாஸ்மி என போது என வேதங்களும் உபனிஷத்துக்களும் உபதேசம் செய்கிறது. சரி, மீண்டும் ஒரு கேள்வி. நான் பிரம்மம் ஆதலால் இந்த ஜீவன் பிரம்மத்தோடு இணைவதால் என்ன நிகழுகிறது? அது பிரம்மம் ஆகிறதா? இந்த ஜீவன் அறியாமையின் சுரூபம், ஆனால் பிரம்மமும் பேரறிவு சுரூபம். இந்த அறியாமை எனும் இருள் பேரறிவு எனும் ஒளியோடு எப்படி இணைய முடியும்? சரி, அடுத்ததாக இன்னொன்று. இந்த ஜீவன் ஒருபோதும் பரம்பொருளோடு இந்த ஜீவாத்மா இணையாது என துவைத பாவனை கூறுகிறது. ஜீவாத்மா வேறு, பரமாத்மா வேறு. அப்படியானால் எதற்கு இறைவனோடு இணைய வேண்டும்? இறைவன் இறைவனாகவே இருக்கட்டுமே, நான் நானாகவே இருந்துவிட்டு போகிறேனே. இதன் விளக்கம்தான் என்ன? அங்கு என்னதான் நிகழ்கிறது? நான் அறிந்த உண்மையை உனக்கு உரைக்கிறேன், கவனி. நீ என்பது இந்த உடல் மனம் எனும் சொரூபத்தில் அடங்கி நிற்கும் சிறிய நீ. இந்த துளி என்பது முதலில் எதுவாக இருந்தது? அது கடலாகத்தான் இருந்தது. கடல் அது ஆவியாகி மேகமாகி சூழ் மேகமாகி மலை துளியாகி, இல்லையா, அருவியாகி ஓடையாகி நதியாகி மீண்டும் அது கடலாகிறது. இதுதான் இங்குள்ள மகத்துவமான உண்மை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீ என்பதை இழந்து விடுவதல்ல, அது மரணத்தில் கூட நிகழ்கிறது, தூக்கத்தில் கூட அதுதான் நிகழ்கிறது.
கனவிலும் நீ அங்கு இல்லைதான். ஆனால் துரியத்திலும் அதுதான் நிகழ்கிறது. இங்கு ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜீவ பிரம்ம ஐக்கியம் என்பது நீயே நீயாக, நீயே ஏகமாக, நீயே எங்கும் நிறைந்த பரிபூர்ணமாக, நீயே எல்லையற்ற பரம்பொருளாக, ஒரு துளியாகிய நீ கடலாகிறாய். எப்படி? ஏனென்றால் நீ கடலாகத்தான் இருக்கிறாய். ஆனால் இப்பொழுது நான் துளி, நான் மழைநீர், நான் அருவி, நான் ஓடை, நான் நதி என.